டுவெண்ட்டி சிக்ஸ்த்து சுட்ட வெள்ளரிக்காய் சட்னி. அரை கிலோ அளவுக்கு ஒரு பெரிய பெரிய வெள்ளரிக்காயோ அல்லது ரெண்டு அல்லது மூணு வெள்ளரிக்காய் அரை கிலோ இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து கங்கில் சுட்டாலும் சரி அல்லது கேஸ் அடுப்பு மேலே கம்பி வச்சு சுட்டாலும் சரி, வெள்ளரிக்காயோட ஸ்கின் மாறி நல்லா கருப்பு கலராக வரணும். அந்த அளவு அந்த அளவுக்கு நல்லா வெள்ளரிக்காயை சுட்டு எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் போடணுங்க. அதை வறுத்துட்டு அதுலேயே ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டு அதையும் வறுத்துட்டு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது அந்த ஹீட்லேயே ஒரு ஏழு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு புளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதை தூக்கி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு இதுலேயே நம்ம அந்த நறுக்கி வச்சுருக்க வெள்ளரி பிஞ்சும் ரெண்டு இனுக்கு பச்சை கொத்தமல்லியும் போட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துடணுங்க. ஆஸ் யூஷுவல் கடந்த பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து தாளித்தா சூப்பராக இருக்கும்.